மோடியினுடைய மௌனத்துக்கே காங்கிரஸ் இப்படி பயந்தா என்ன ஆவாங்க? இப்பவே ரிசல்ட் தெரிஞ்சாச்சு சார். மோடி அந்த முன்னால் ஒண்ணு பேச போறது இல்ல, உட்கார்ந்து இருக்க போறார், வெறும் மௌனம், தியானம். மோடியுடைய மௌனத்துக்கே இப்படி அரண்டு போயிருக்காங்கன்னா, எதிர்கட்சிகளுக்கு ஜுரம் வருதுன்னா, அப்படி இத்தனை காலம் அவர் பேசியிருக்காரு, இதுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய தாக்கம் இருக்கும், என்ன விதமான ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இல்ல, இப்ப பேசுனதை விடவும் தியானத்துக்கு தான் பெருசா பயப்படுறாங்க.
சரி சார், அவருக்கு தியானம் பண்றதுல நம்பிக்கை இருக்கு, தியானம் பண்றது மூலமா மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண ஐயோ அப்போ அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், உங்க காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியை தியானம் பண்ண சொல்லுங்களேன். யார் வேண்டாம்னா? மோடி தியானம் பண்ணுகிறார், எனவே ராகுலும் தியானம் பண்ணுவார் சொல்லுங்களேன். எங்கேயாவது செய்ய வேண்டியது தானே. யார் வந்து செய்யக்கூடாது? அப்போ ராகுல் எங்கேயாவது ஒரு இடத்துல தியானம் பண்ணா யாராவது தடுக்க முடியுமா? ஏன்னா மோடி தியானம் பண்றா அவருக்கு அந்த உரிமை உண்டு, அவருக்கு உண்டு தானே. ஏன் தியானம் பண்ண வேண்டியது தானே? யார் வேண்டாம்னா? சார், ஒருத்தருடைய அடிப்படை செயல்பாடுங்க, ஒரு ஆன்மீக செயல்பாடு, இது தனிநபர் உரிமை. அவர் தியானம் இருக்காரு, உங்களால முடிஞ்சா நீங்களும் இருங்க. இதுக்கு அவர் எப்படி தியானம் செய்யலாம்? இதை வந்து தேர்தல் ஆணையம் தடை செய்யணும்னா இந்த இந்த மாதிரியான குரல் வந்து காங்கிரஸ் ஸ்டேட் மட்டும்தான் ஒலிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. இந்திய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை இருபத்தி ரெண்டு மாசம் சஸ்பெண்ட் பண்ண கட்சி இந்திரா காந்தி காலத்துல எமர்ஜென்சி கொண்டு வந்து. சோ அதனுடைய நிழல்ல இருந்து இன்னமும் காங்கிரஸ் வெளியில வரல. பிரதமர் வந்து இந்திய பிரஜைங்கிற முறையில் அவருடைய அடிப்படை உரிமையான ஆன்மீக உரிமையை அவர் எக்ஸிக்யூட் பண்றாரு, அவ்வளவுதான்.
ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல.
ஏதோ ஒண்ணு ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இருக்கு, எல்லாம் இருக்கு. யாராவது ஒருத்தர் பார்த்து நீ தியானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏ சார், அவன் பப்புக்கு போறதுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, ஒரு மனுஷன் வந்து தியானம் பண்ணிடக்கூடாது, அதுக்கு உரிமை கிடையாதா? அது கூடாதுன்னு யாராவது ஒருத்தர் வந்து தேர்தல் ஆணையத்தை சொன்னா இது என்ன சார்? ஒரு பிரதமருடைய மௌனத்துக்கு இத்தனை பவரா? மோடியுடைய மௌனத்துக்கு, மோடியுடைய மௌனத்திலே இவர்களுக்கு ஜுரம் வருதுன்னா நிச்சயமா சொல்றேன், தேர்தல் ரிசல்ட் அடிக்க இவர்கள் அத்தனை பேருக்கு டைஃபாய்டு வந்து.